ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். உங்களுக்கே தெரியும், நிறைய செய்தி படிச்சிருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க, நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க. நில அபகரிப்புலாம் எப்படி நடக்குது? உண்மையான பத்திரம் உங்கள்கிட்ட இருக்கும், ஆனால் வேறு ஒருத்தர் வந்து அதுக்கு டூப்ளிகேட் பத்திரம், உண்மையாக பொய் பத்திரம் பார்த்தீங்கன்னா உண்மையான பத்திரத்தை விட ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்கள் இடத்த சொத்தை அபகரித்து பத்திரம் பண்ணி வேறு ஒருத்தருக்கு விற்றுட்டு போடுவார். இதுக்கு போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்காது. அவங்க அந்த நில அபகரிப்பு பண்ணவங்களுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு துணையாக போலீஸ் செயல்படுவாங்க. அப்போது அந்த மாதிரி சபையில் சமயத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக அண்மையில் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துருக்கு. தீர்ப்பு விவரத்தை நான் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். நீங்கள் தீர்ப்பு வந்து 10 பக்கம் தான் இருக்குது, ஆங்கிலத்தில் தான் இருக்கும். நான் ஆங்கிலத்தில் கொடுக்குறேன்னா ஆங்கிலத்தில் தான் இருக்கும், நீ படித்து பார்த்துக்குங்க அதை. இதில் போலீஸ் எப்படி செயல்படக்கூடாதுன்றதை நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. என்ன தீர்ப்பு வாங்க வா விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் தான் கொடுத்துருக்கு. தீர்ப்பு நாள் வந்து 12/8/2024. சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெயச்சந்திரன் வந்து ரிட் பெட்டிஷன் நம்பர் 15696/2024 என்ற வழக்கில் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காரு. வழக்கு போட்டது யார் பார்த்தீங்கன்னா கார்த்திக் டி கார்த்திக் என்றவர் போட்டிருக்காரு. அவர் தான் மனுதாரர். எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஜிபி, காவல்துறை இயக்குனர், மயிலாப்பூர் சென்னை முதல் எதிர் மனுதாரர். ரெண்டாவது மனுதாரர் பார்த்தீங்கன்னா சென்னையோட காவல் ஆணையர். மூணாவது பார்த்தீங்கன்னா உதவி காவல் ஆணையர் நீலாங்கரை வச்சுக்கோங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஆனந்த் பாபு, ப்ரெசன்ட்லி இப்போ தற்காலிகம் காவல் ஆய்வாளர், நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு காவல் ஆய்வாளர் இருக்கிறக்கூடிய ஒரு நாலாயிரம் சேர்த்துருக்காங்க. அஞ்சாவது கோபாலகிருஷ்ணன், ஆறாவது சரவணன், ஏழாவது தீவன், 8 ஸ்ரீவத்சவன். என்ன கேட்குறாரு ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா 18.25 சென்ட்ஸ் இருக்கக்கூடிய சர்வே நம்பர் 193 இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் தாலுக்காவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துலேருந்து 4லேருந்து 8 எதிர் மனுதாரர்கள் இல்லீகல் ஆக்டை பண்ணி அவங்க என்ஸ்மெண்டோட பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க குற்ற செயல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எதிராக அந்த காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுக்க சொல்லி நீங்கள் டைரக்ஷன் கொடுங்கன்னு ரிட் ஆஃப் மேண்டமஸ் போட்டிருக்காரு. செகண்ட் ரெஸ்பாண்டன்ட்டுக்கு கொடுக்க சொல்லி, யாருக்குன்னா போலீஸ் கமிஷனர் கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொத்தை வந்து வேற ஒருத்தர் வந்து அபகரித்து பத்திரம் பண்ணி விற்றுருக்கிறார். இதை எழுத்து இவர் வந்து போலீஸில் ஆதாரத்தோடு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு நீலாங்கரை போலீஸில். நீலாங்கரை போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நில அபகரிச்சோடு சேர்ந்துக்கிட்டு செயல்பட்டுருக்காங்க. இவருக்கு எந்த பாதுகாப்பும் கொடுக்கல. அதாவது சொல்கிறாங்க காவல்துறை என்ன சொல்கிறது, அந்த எதிரிகளோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு புகார்தாரர் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவரோட சொத்தை மொத்தமாக ஆட்டையை போட்டு விற்கிறதுக்கு போட்டுருக்காங்க. இவர் பாதிக்கப்பட்ட நபர் போராடுறார், சொத்தை அபகரிப்பிருக்காங்க, என்ன அந்த இதுலேருந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் போலீஸ் வந்து பாதுகாப்பு, நீலாங்கரை போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்காம அவங்களோட குற்ற செயல் பண்ணவங்களோட சேர்ந்துக்கிட்டு, நிலத்தை யார் அபகரித்தாங்களோ அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த அபகரிப்புக்கு உறுதுணையாக இருந்து எல்லா வேலையும் பார்த்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றினார். ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் வந்து இதை ப்ராப்பராக விசாரிக்காது, அதனால் இந்த வழக்கை வந்து நான் வந்து மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாத்திரேன், இது விசாரித்து 4 மாதத்தில் அறிக்கை தாக்கல் பண்ணோன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அது வந்து இதில் இந்த வழக்கு எதுக்கு முன்னுதாரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நில அபகரிப்பில் நீ வந்து காவல்துறையில் போய் நீங்கள் பாதுகாப்பு கேட்டு, உண்மையிலே சொத்து உங்களுதான் இருக்கும், பாதுகாப்பு கேட்டு அவங்க கொடுக்கல, நம்ம சொத்து பறி போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வழக்கை நீங்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தை நீங்கள் காவல்துறையில் கொடுத்த புகார், அவங்க நடவடிக்கை எடுக்காது, இதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நல்ல வக்கீலை செலக்ட் பண்ணி ரிட்டு போட்டிங்கன்னா, இதே மாதிரி காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், மாநில காவல்துறையிலேருந்து கேஸ் வந்து சிபிஐக்கு விசாரிக்க சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கான நியாயம் கிடைச்சிரும். அப்போ அந்த கேஸ், அந்த வழக்குக்கு தான் இந்த வழக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா 10 பக்கம் இருக்குது, நான் கொடுத்துருக்குறேன், வாங்கி படித்து பார்த்துக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேஸு. எப்படிலாம் வந்து அபகரிப்புக்கு வந்து போலீஸ் வந்து உடனே இருந்திருக்காங்கன்னு நீதிபதி ரொம்ப வேதனையோடு சொல்லியிருக்கிறார். இதில் ரவுடிகளோடலாம் சேர்ந்துக்கிட்டு செயல்பட்டுருக்காங்க காவல்துறை அப்படின்னு சொல்லி வேதனை தெரிவித்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த தீர்ப்பு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற 10 பக்கம் இருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயம் இந்த நில பிரிவு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வழக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.